அனைவருக்கும் வணக்கம். புருஷனுக்கு துரோகம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு கடைசியில் இதுதான் நிலைமை. தென்காசி நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகில் உள்ள மருதம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவர் தான் பிரேம் சரண். இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவர் தினக்கூலியாக மூட்டை தூக்கக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் முத்துலட்சுமி. இவங்களுக்கு 26 வயசு ஆகுது. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி 7 வருடங்கள் ஆகுது. ஆனால் குழந்தைகள் தான் இல்லை. தம்பதிகள் இருவருமே மகிழ்ச்சியுடன் தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் கடந்த சில மாதங்களாகவே முத்துலட்சுமியுடைய நடவடிக்கையில் பிரேம் சரணுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. காரணம், முத்துலட்சுமி ஒருவருடன் தகாத உறவுல இருந்திருக்காங்க. இதனை அறிந்த அவருடைய கணவர் இது குறித்து தன் மனைவியிடம் நேரடியாகவே கேட்டிருக்காரு. அப்போதிலிருந்தே தம்பதிகளுக்குள் தகராறு வெடித்திருக்கு. தினம் தினம் சண்டைகளும் பிரச்சனைகளுமாக இருந்ததால வெறுப்படைந்த முத்துலட்சுமி, இனி நான் உன்கிட்ட வாழ மாட்டேன், உன்னோட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருந்த அவருடைய தாத்தா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கிருந்து தான் சமீப நாட்களாகவே அவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் திடீர்னு நேற்று முன்தினம் காலையில் கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டு முத்துலட்சுமி தாத்தா வீட்டிலேயே தூக்கு போட்டு தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் முத்துலட்சுமியுடைய சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் செய்யவும் அனுப்பி வச்சிருக்காங்க. எதுக்காக இந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்ட அறையில் வந்து போலீசார் வந்து சோதனை செஞ்சாங்க. அப்போதான் முத்துலட்சுமி இறப்பதற்கு முன்னாடி தான் கைப்பட எழுதி வைத்த 8 பக்க கடிதத்தை போலீசார் கண்டெடுத்தாங்க. அந்த கடிதத்தில் பல்வேறு விஷயங்களை முத்துலட்சுமி தெரிவித்த நிலையில் அதன் அடிப்படையில் போலீசார் தீவிரமான விசாரணையை நடத்தினாங்க. அதாவது முத்துலட்சுமிக்கு பாவூர்சத்திரம் அருகிலுள்ள பகுதியை சேர்ந்த சக்திவேல் என்ற 32 வயது இளைஞருடன் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆலங்குளத்தில் உள்ள ஒரு டிராக்டர் ஒர்க் ஷாப்பில் தான் அவர் வேலை செஞ்சுட்டு வராரு. இருவருக்குமே இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அதுவே நட்பாக மாறி நெருக்கமாக மாறி கள்ளக்காதலாக மாறியிருக்கு. கணவன் வேலைக்கு சென்ற பிறகு அந்த பெண் தன்னுடைய கள்ளக்காதலுடன் பல இடங்களுக்கு ஒன்றாக ஊர் சுற்றியிருக்காங்க. அடிக்கடி ரெண்டு பேரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. அப்படி உல்லாசமாக இருக்கும்போது கள்ளக்காதலன சக்திவேல் முத்துலட்சுமிக்கு தெரியாமலேயே உல்லாசமாக இருப்பதை மறைவாக வீடியோக்களை எடுத்து வச்சிருக்காரு. சில போட்டோக்களையும் ரகசியமாக எடுத்து வச்சிருக்காரு. இதனிடையே தான் முத்துலட்சுமியினுடைய இந்த தவறான பழக்க வழக்கம் அவரது உறவினர்களுக்கு தெரிய வந்திருக்கு. அடிக்கடி அந்த நபரோட வந்து ஊர் சுற்றுதல யார் அந்த பையன், எதுக்காக அவனோட நீ ஊர் சுற்றுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது விவகாரத்தால் முத்துலட்சுமியுடைய தகாத உறவு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதனால் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமிக்கு புத்திமதியும் சொல்லியிருக்காங்க. இதனால் தன்னுடைய தகாத உறவு உறவினர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியான முத்துலட்சுமி இதுக்கப்புறமும் அந்த நபரோட நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டோம்னா நம்மளை வந்து கேவலமாக நினச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடர்பையும் துண்டிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா தான் சக்திவேல் தன்னுடைய வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் வரைக்கும் தான் அழைக்கும் போதெல்லாம் தன்னோட வந்த முத்துலட்சுமி திடீரென வர மறுத்ததாலும் தன்னோடு உல்லாசமாக இருக்க வர மறுத்ததாலும் ஆத்திரமடைந்த சக்திவேல் அப்பதான் தான் ரகசியமாக எடுத்து வச்ச அந்த வீடியோக்களை முத்துலட்சுமிக்கு அனுப்பியிருக்காரு. ஆனால் இந்த முறை முத்துலட்சுமியை தன்னுடைய உல்லாசத்துக்கு வரணும்னு மட்டும் அழைக்காம பணமும் கேட்டு மிரட்டியிருக்காரு. நீ எனக்கு பணம் தரணும்னா இந்த வீடியோவை நான் சோசியல் மீடியாவில் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. இதுக்கு முத்துலட்சுமியும் பயந்துருக்காங்க. காரணம், முத்துலட்சுமி தன்னுடைய உறவினர்கள்கிட்ட அவன் என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவனோட உல்லாசமாக இருந்த விவகாரம் தெரிஞ்சுச்சுன்னா ரொம்ப கேவலமாயிருமே, அசிங்கமாயிருமே அப்படின்னு சொல்லி பயந்து போன முத்துலட்சுமி தன்னுடைய உறவினர்களுக்கு தெரியாமல் தன்னுடைய சில நகைகளை எல்லாம் விற்று அவன் கேட்ட பணத்தையும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சக்திவேல் இப்படியே அந்த பெண்ணிடம் மிரட்டி 4 லட்சம் ரூபாய் பணத்தையும் வந்து அபகரிச்சிருக்காரு. அதன் பிறகு திரும்பவும் பணம் கேட்கும்போது தன்னால் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது சக்திவேல் சொல்லியிருக்காரு, இன்னும் எனக்கு 1 லட்ச ரூபா மட்டும் பணம் கொடு போதும், இதுக்கப்புறம் நான் உன்னை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி வந்து தர மறுத்திருக்காங்க. கண்டிப்பாக இவன் இந்த 1 லட்ச ரூபாய் கொடுத்தாலும் இதோட நிப்பாட்ட மாட்டான், திரும்பவும் நம்மக்கிட்ட பணம் கேட்டு தான் தொல்லை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை தைரியத்தை வள வச்சுக்கிட்ட முத்துலட்சுமி நடந்த விவகாரத்தை எல்லாமே தன்னுடைய பெற்றோர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் இன்ஸ்டாகிராம் மூலமாக பயன்படுத்தும் போது எனக்கு சக்திவேல் அப்படிங்கிற ஒரு நபரோட வந்து பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதுவே நாளடைவில் எங்களுக்குள்ள தகாத உறவாக மாறிச்சு. நானும் அடிக்கடி அவனோட ஊர் சுற்றினேன், தனிமையிலேருந்து உல்லாசமாக அனுபவிச்சேன். அப்போ அவன் எனக்கு தெரியாமையே இந்த வீடியோக்களையும் ஃபோட்டோக்களையும் எடுத்து வச்சு இப்போ என்னை மிரட்டுறான். நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துட்டேன், அப்பவும் என்னை டெய்லியும் பணம் கேட்டு என்னை மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. இதை கேட்டு பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. முத்துலட்சுமியும் கண்டபடி திட்டியிருக்காங்க. ஒழுக்கமானதானே உங்களை நான் வளர்த்தோம், நீ இப்படி ஒரு காரியத்தை நீ செஞ்சுட்டி அப்படின்னு சொல்லி திட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா சரி, நடந்ததை நடந்து போச்சு, இனி என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கையோட முத்துலட்சுமி அழைச்சிக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆலங்குளம் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அங்கே இந்த மாதிரி என் பொண்ணு வந்து சக்திவேல் அப்படிங்கிற நபரோட வந்து பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதனால் அந்த நபரோட வந்து கள்ளக்காதல் ஏற்பட்டதால் அவன் கூட அடிக்கடி சென்றிருக்காங்க. அடிக்கடி அவனோட ஊர் சுற்றிருக்கா. அப்போல்லாம் அந்த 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 இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் இருந்ததை அவன் ரகசியமாக வீடியோ எடுத்து வச்சு என் பொண்ணை வந்து மிரட்டுறான், இதை வந்து சமூக ஊடகங்களை வெளியிடுவேன்னு சொல்லி பணம் கேட்டு மிரட்டுறான். இது வரைக்கும் என் பொண்ணு வந்து அவனுடைய மிரட்டலுக்கு பயந்து போய் 4 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துச்சு, திரும்பவும் அவன் பணம் கேட்டு தொடர்ந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து புகார் கொடுக்க உடனடியாக அந்த புகாரின் பேரில் போலீசாரும் தீவிரமான நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. சக்திவேலை வந்து பிடித்து வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போது முத்துலட்சுமி சொன்னது உண்மை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனே சக்திவேலுடைய செல்போன் எடுத்து போலீசார் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போது முத்துலட்சுமியோடு அவன் உல்லாசமாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாமே வந்து அந்த மொபைல் ஃபோனில் இருந்திருக்கு. உடனே போலீசார்கள் வந்து அந்த ஃபோட்டோ வீடியோக்கள் எல்லாமே அழிச்சிருக்காங்க. அதன் பிறகு சக்திவேலுக்கிட்ட அந்த ஃபோனை கொடுத்து, இதுக்கப்புறம் இந்த பொண்ணை நீ தொடர்புன்னா உன் மேலே சிவியரான நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி போலீஸார் அவனை மிரட்டி விட்டுருக்காங்க. ஆனால் போலீஸார் வந்து தன்னை அழைக்கும் போது புகார் கொடுத்ததால் இந்த பொண்ணை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த வீடியோக்களையும் அந்த ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் தன்னுடைய மனைவியோட செல்ஃபோனுக்கு வந்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதை யாரும் கண்டுபிடிக்காத அளவுக்கு அதை மறைச்சி வச்சிருக்காரு. அதன் பிறகு வந்து தன்னை போலீஸில் மாட்டிவிட்ட ஆத்திரத்தில் சக்திவேல் வந்து முத்துலட்சுமியை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோக்களை தன்னுடைய ஒர்க் ஷாப்புக்கு அடிக்கடி வரக்கூடிய முத்துராஜ் வயது 36 என்பவருக்கு அதை ஷேர் செஞ்சிருக்காரு. உடனே முத்துராஜ் தன்னுடைய நண்பரான 42 வயது முருகேசனும் சேர்ந்து அவருக்கு இந்த வீடியோவை காட்டியிருக்காரு. அவங்க வீடியோவை பார்த்ததுமே அவங்களுக்கும் முத்துலட்சுமி மேலே ஆசை ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்ணுடனும் நம்ம தனிமையில் இருக்கணும்னு சொல்லி விரும்பியிருக்காங்க. இதனால் முத்துராஜும் அவருடைய நண்பரான முருகேசனும் சேர்ந்து முத்துலட்சுமியை தொடர்பு கொண்டு, உன்னோட வீடியோக்கள் எங்ககிட்ட இருக்குது, நீ சக்திவேலோட நெருக்கமாக இருந்த வீடியோக்களும் ஃபோட்டோக்களும் எங்ககிட்ட இருக்குது, எங்களுக்கு பணம்லாம் தேவையில்லை, எங்களுக்கு நீ தான் தேவை, உன் உடம்பு தான் எங்களுக்கு தேவை, நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு நீ வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், எங்களை நீ சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஃபோன் கால் வந்ததுமே முத்துலட்சுமி கடும் அதிர்ச்சியையும் அடைஞ்சிருக்காங்க. இப்போ தான் ஒரு பிரச்சனையை முடிச்சிட்டோம்னு நினச்சா இப்போ மறுபடியும் வேற ஒரு ரூபத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நீ எங்களுடைய ஆசைக்கு இணங்கலைன்னா இந்த வீடியோக்களை ஃபோட்டோக்களை எல்லாம் நாங்கள் சோஷியல் மீடியாவில் வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. ஆனால் அந்த மிரட்டலுக்கு முத்துலட்சுமி பயப்படலை. சரி, எப்படியோ நம்மளுடைய விவகாரம் வந்து பெற்றோருக்கு தெரிஞ்சு போச்சு, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயாச்சு, இப்போ திரும்பவும் 2 பேர் வந்து நம்மளை மிரட்டுறாங்க, திரும்பவும் நம்ம பெற்றோர்கிட்ட சொல்லி இந்த விஷயத்தையும் நம்ம போலீஸ்கிட்ட போவோம், போலீஸையும் இந்த 2 பேரையும் போட்டு வார்ன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியமாகவே இருந்திருக்காங்க. ஆனால் தாங்கள் பலமுறை அழைத்தும் கூட முத்துலட்சுமி வராததால் முத்துராஜும் அவருடைய நண்பரான முருகேசனும் ஆத்திரத்தில் அந்த சக்திவேலுடன் அவங்க நெருக்கமாக இருந்த ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் என்ன பண்ணாங்கன்னா சமூக ஊடகங்களில் வெளியிட்டுட்டாங்க. இந்த வீடியோவானது அந்த பகுதி முழுவதும் வேகமாக பரவ ஆரம்பித்தது. இந்த வீடியோக்கள் முத்துலட்சுமியுடைய கவனத்துக்கும் சென்றது. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோக்களை முத்துலட்சுமியுடைய கணவனும் வந்து பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இந்த விஷயம் தெரிவித்து அதிர்ச்சி அடைந்த முத்துலட்சுமி தாத்தா வீட்டிலேயே தற்கொலை செய்து கொண்டது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து முத்துலட்சுமி தற்கொலைக்கு காரணமான சக்திவேல், முத்துராஜ், முருகேசன் ஆகிய 3 பேரையுமே போலீசார் அதிரடியாக கைது செஞ்சாங்க. இந்த சம்பவத்தில் சக்திவேலுடைய மனைவியுடைய செல்போனில் இருந்து தான் இந்த வீடியோ வந்து ஷேர் செய்யப்பட்டதால் இந்த வீடியோவை சக்திவேல் மனைவி தான் பரப்பியதாகவும் அவர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரிடமும் தற்போது தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. தற்கொலை செய்வதற்கு முன்பு முத்துலட்சுமி தான் எழுதிய 8 பக்க கடிதத்தில், தன்னை எந்த விதமான என்னென்ன என்னென்ன துன்பங்கள்லாம் அனுபவித்தேன், தன் மரணத்திற்கு இந்த 3 பேர் தான் காரணம் அப்படின்னும், அவர்கள் மிரட்டிய பற்றியையும் மிரட்டி பறித்த பணத்துடைய விவரத்தை பற்றியும் தமக்கு இழைக்கப்பட்ட துன்பங்கள் குறித்தும் அவர் விரிவாக அதில் குறிப்பிட்டிருப்பதாக காவல்துறையும் தற்போது தகவல் தெரிவிக்கிறாங்க. இந்த சம்பவமானது தற்போது ஆலங்குளம் பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.